விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் பெரிய சோதனைகள் இல்லைன்னு சொல்லுவேன். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு 7ஆம் இடத்திற்கு குருமாரி ராசியை பார்க்க போகிறார். குரு எப்பொழுதெல்லாம் ராசியை பார்ப்பாரோ அப்போது ராசி பொலிவடையும் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. பொலிவடையும்னா என்ன? உங்க மேல ஸ்ட்ரைட்டா டார்ச் அடிக்க போகுது. உங்க மேல ஒரு ஒளி விழப்போகிறது, உங்க மேல டார்ச் அடிக்க போகுது. மனசும் உடம்பும் சந்தோஷமா இருக்க போகுது, ஆரோக்கியம் கிடைக்க போகுது. ஜெயிக்க போறீங்க. ஜெயிக்க போறீங்கன்றதை எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. கேஸ் ஜெயிக்க போறீங்க, வழக்கை ஜெயிக்க போறீங்க, நோயை ஜெயிக்க போறீங்க, கடனை ஜெயிக்க போறீங்க, பொண்டாட்டியை ஜெயிக்க போறீங்க, புருஷனை ஜெயிக்க போறீங்க, வாழ்க்கையை ஜெயிக்க போறீங்க, எல்லாத்தையும் ஜெயிக்க போறீங்க. எங்கெங்கெல்லாம் அடி விழுந்தது, எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருந்தது, அவ்வளோத்துக்கும் நல்லா இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. 7ஆம் இடத்து குரு அற்புதமான பலன்களை செய்வார். 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறார் ஐயா. குருவின் வீட்டில் இருக்கிற ராகு பெரிய கெடுதல்களை செஞ்சிடவே மாட்டாருங்க. 4ஆம் இடத்தை அர்த்தாஷ்டம சனி 10ஆம் இடத்தை பார்ப்பதனால தொழில் நிலைமைகள்ல மந்தத்தை கொடுப்பார். ஆனால் கெடுக்க மாட்டார், கெடுக்க மாட்டார். விருச்சிகராசிக்காரர்கள் கெட்டு போனதெல்லாம் நான் சொன்ன அந்த கடந்த காலங்களில் தான். ஒரே மனுஷனுக்கு அடி விழுந்துகிட்டே இருந்தால் அவன் மனுஷன் வாழ்றதுக்கே வந்து என்ன, ஏன் இந்த உலகத்துல வாழணுன்ற ஒரு எண்ணங்கள்ல வந்துடும் இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு கடந்து விட்டீங்க. சோதனைகளை விருச்சிகராசிக்காரர்கள் கடந்து விட்டீர்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு இருக்குதுங்க, நான் அப்படி ஒன்றும் பெருசாக நல்லா இல்லைங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கூட பழைய கஷ்டங்கள் உங்களுக்கு இல்லை. ஆகவே 2024ஆம் ஆண்டு விருச்சிகராசிக்காரர்களுக்கு நல்ல ஆண்டாகவே இருக்கும். முதல் 4 மாதங்கள் கடன் தொல்லைகள் அப்படி இப்படின்னு வருமானம் பற்றாக்குறை அல்லது ஏதாவது ஒரு நிலைமையில நோய் நொடி கடன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த 6ஆம் இடத்துக்கு எதையாவது ஒன்று கொடுப்பார். ஆனால் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு 7ஆம் இடத்திற்கு மாறுகிறார். மே மாதத்திலிருந்து ஒரு 8 மாதங்கள் மிகச்சிறந்த மாதங்களாக அது ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, எதையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். 20 வயது வாலிபனுக்கு நடக்கக்கூடியது ஒன்று, 70 வயது கிழவருக்கு நடக்கக்கூடியது ஒன்று. வாழ்க்கையில ஒரு நிலைமையில எல்லாத்தையும் பக்குவமாக அறிந்து கொள்ளக்கூடிய 50 வயதில் இருக்கக்கூடியவருக்கு ஒன்று இல்லையா? ஆக இந்த அமைப்புல 20 வயது வாலிபனுக்கு என்ன வரப்போகிறது? காதல் வரப்போகிறது, எல்லாவற்றிலும் வெற்றி வரப்போகிறது, நினைத்தது நடக்கப் போகிறது, மனம் சந்தோஷமாக இருக்க போகிறது, புதிய வேலை கிடைக்கப் போகிறது, புதிய அனுபவங்கள் கிடைக்கப் போகின்றன. 20 வயதிலிருந்து 30 வயதுக்குள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல ஏற்கனவே இருக்கக்கூடிய காதலை ஜெயிக்க போகிறது. அப்பா அம்மா கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு, இளைஞர்களுக்கு கல்வி போன்ற அமைப்புகள் நல்லா இருக்கும், வேலை போன்ற அமைப்புகள் நல்லா இருக்கும். பிற்பகுதி 8 மாதம் சிறப்பாகவே இருக்கும். அப்போ முன்னால் 4 மாதம் தூக்கி போட்டு மிதிக்குமா? அப்படிலாம் ஒன்றும் பெரிய அமைப்புகள்லாம் இல்லைங்க. அர்த்தாஷ்டம சனின்றது கொஞ்சம் முட்டுக்கட்டையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கூட அதிர்ஷ்டத்தை கொஞ்சம் ஒரு மாதிரியாக ஒரு மந்தமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆகவே எல்லா நிலைமைகள்லையும் விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பயிற்சியிலிருந்து ஸ்பீடு வண்டி 140 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். அந்த முதல் 4 மாதங்கள் சற்று செலவுகள் அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். பெரிய சோதனைகள் சர்வ நிச்சயமாக கிடையாது. ஏன்னா 5, 6, 7ஆம் இடங்கள் மிக முக்கியமான பாவங்கள். வருஷத்தின் ஆரம்பத்திலேயே உங்க ராசிநாதன் ராசியிலே இருக்கிறார். அதையும் நம்ம ஒரு இதில் கவனிக்கணும். ஏன்னா இந்த 4 மாதங்கள் குரு வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண போறாரு. இந்த 4 மாதங்கள் உங்களை குரு டிஸ்டர்ப் பண்றதை ஏன் நான் பெருசா சொல்லலைன்னா, அந்த ராசிநாதன் செவ்வாய் வந்து இந்த 4 மாதங்களும் வலிமையான ஒரு அமைப்பில் இருக்கிறார். வருடம் பிறக்கக்கூடிய இந்த இதுல வந்து அவர் வந்து எங்க இருக்கிறார்னா ராசியிலேயே ஆட்சியாக இருக்கிறார். அதற்கப்புறம் ஒரு 1.5 மாசம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீட்டில் தனுசு வீட்டில் சுபத்துவமாக இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு 1.5 மாசம் ஏப்ரல் மாசம் வரைக்கும் உச்சம் போன்ற நிலைமைகள்ல அற்புதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 1, 2, 3ஆம் இடங்கள்ல ராசிநாதன் இருப்பார். எப்பெல்லாம் கோச்சாரத்துல லக்னாதிபதி, நீங்க எந்த லக்னமோ அந்த லக்னாதிபதி எப்பெல்லாம் கோச்சாரத்துல பாதிக்கப்படுறாரோ அப்போ உங்களுக்கு சோதனைகள் வரும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவிற்கு தடுப்பு நிலையாக இந்த 4 மாதங்கள் கீழே இருக்கக்கூடிய நிலைமையில ராசி 2, 3 என்கின்ற சுப அமைப்புல ராசிநாதன் வலுவாக செவ்வாய் வலுவாக இருப்பதும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஆகவே நல்ல வருஷம், எதையும் செய்யலாம், நல்லா இருப்பீங்க, முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். பெரிய சோதனைகள் வயதிற்கேற்றாற் போல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்காது.